நம்மள நிறைய பேருக்கு பத்திரத்தில் சரியா இருக்கு, ஆனால் பட்டாவில் என்னோட பேரை காணோம் அப்படின்னு புலம்புறத நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. அதே மாதிரி பூர்வீக சொத்தாக இருக்கும், பத்திரமெல்லாம் அவங்க பேரில் இருக்கும், ஆனால் பட்டாவில் பெரியப்பா பேரோ சித்தப்பா பேரோ இருக்கும். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த பத்திரங்களை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நாம் அதற்கான மூல ஆவணங்கள், பழைய ஆவணங்களை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக தான் நம்ம செய்ய முடியும். இப்போ பழைய ஆவணங்கள்லாம் எங்கே இருக்குது, மூல ஆவணங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, 1980ல் யூடிஆர் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்படுது. யூடிஆர் சிஸ்டத்துக்கு முன்னாடி, அந்த 1980க்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட பத்திரங்கள் அனைத்தும் மூல ஆவணங்களாக நில ஆவண காப்பகத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ நாம் வேணும் அப்படின்னா நில ஆவண காப்பகத்தில் பதிவு செஞ்சு அதன் மூலமாக பழைய பத்திரத்தை மீட்டெடுத்து இந்த பத்திரத்தை சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.